என்னடா பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? இந்த குப்பையெல்லாம் போட்டது நீங்கள் தானே? முத்துக்குறும்பு யார்யா? முத்து யாரை பிடிக்க போகிற? காக்காவா அடி? காக்காவா? அச்சோ, காக்கா பாவம்டி. கொஞ்சம் சோறு சாப்பிட்டு போகுது, பாவம் தானே. விடுறியா விடியா, பாவம்டா. டேய் முத்து, நீ உள்ளுக்கு போ, தூங்க போங்க, தூங்க போங்க. காக்கா விரட்டிட்டே தெரியக்கூடாது. வா, ரொட்டி எடுத்து விட்றேன் அம்மா, ரொட்டி எடுத்து விட்றேன் வா. ரொட்டி எடுத்து விட்றாங்க மம்மி. வாங்க வாங்க அழகுராஜா, ரொட்டி எடுத்து விட்றேன் வா வா. கன்னத்தில் ரொட்டி இருக்குல்ல, கன்னத்துக்குள்ளே கடவாயில் ரொட்டி இருக்குல்ல, வரைக்கிற ரொட்டி தின்னா அதை எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறது தெரியல. வா வா அம்மா அம்மா வா வா வாடி செல்லம். ஆ செல்லம் இல்லை, செல்லம் இல்லை, ராஜா இல்லை. அம்மா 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 அம்மாவோட ராஜா எங்க? அம்மாவோட ராஜா, அம்மாவோட ராஜா யாரு? அம்மாவோட ராஜா எங்கே இருக்காரு? என்கிட்ட அப்படி சுதாரிப்பாக இருக்காராம். தப்பிச்சு ஓடுறதுக்கு கூண்டுக்குள்ளே அடைச்சி போடுவானோ, கூண்டுக்குள்ளே அடைச்சி போடுவானோ. வா ரொட்டி எடுத்து விட்றேன் வா. வாயா வாய், அம்மு குட்டி வந்துருங்க. வாடி அம்மு, வாடி அம்மு, வாடி அம்மு குட்டி செல்லம். அம்மா உன்னை அடி, அம்மா ஒன்று கூண்டில் அடைக்கல வா, கூண்டில் அடைக்கலடா வாடா அம்மோ. இங்கே பாரு, அம்மா கூண்டில் அடைக்க மாட்டேன். இங்கே வா, ரொட்டி மாத்திரம் எடுத்து விட்றேன். உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல, வாயில் ரொட்டி இருக்குது பல்லுக்குள்ளே. எடுத்து விடவா வேணாம்மா? மம்மி வேணுமா வேணாம் உனக்கு? போ, நான் மாயாவோட மம்மி, பப்பாவோட மம்மி. உன் மம்மி இல்லை, நான் போகிறேன், பாய். உன் மம்மி இல்லை, போடா, நான் போகிறேன்டா, போடா. போவாம்மா, போகிறேன், வீட்டுக்குள்ளே போகிறேன், போ. நான் போகிறேன், பாய். அம்மா போகிறேன். முத்து எங்கே? அம்மா போகிறேன், பாய். போகிறேன், நீ வர வேணாம், நான் போகிறேன். தூக்கம் வந்துருச்சுல பாப்பாக்கு, வா. கடவாயில் ரொட்டி எடுத்து வர, படுத்துக்கு வா. வாடா முத்து, என்ன செல்லம் கொஞ்சிட்டு நிற்கிற. டாமி எங்க? டாமி கேட்ச். டாமி எங்கே இருக்கா? இருந்து டாமி, டாமி கேட்ச். அம்மா தூக்கி போடுறேன் வா, தூக்கி போட்டு விளாடலாம் வா. இந்தா இந்தா, இங்கே வரு, இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு. பிடிக்கிறா, பிடிச்சிட்டு வாடா. ஓடுற ஓடுற ஓடுற. கேட்ச். ஓடி வந்துரு, ஓடி வந்து, ஓடி வந்து, ஓடி வந்து, ஓடி வந்துரு, ஓடி வந்து, ஓடி வந்து. அப்போ பிடிங்கிட்டாடா, அவ பிடிங்கிட்டாடா.